மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் பதினான்காம் மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். காசிக்கு போனாலும் கர்மம் தொலையாது என ஒரு பழமொழி உண்டு. அந்த பழமொழி போல போசோனுக்கு போனாலும் தனது சிஸ்டம் சேஞ்ச் அரசாங்கத்தின் மீதான விமர்சனங்கள் குறையாது என்பதை நேற்று மிகிந்தலையில் வைத்து ஏகேடிஆர் உணர்ந்து கொண்டார். தனது அரச இயந்திரத்தின் முதன்மை நிலையில் உள்ள திணைக்களங்களில் ஒன்றான சிறைச்சாலை திணைக்களத்தில் சட்டவிரோதமாக கைதிகள் விடுவிக்கப்படுவதான ஒரு பனிப்பாறை பகிரங்கப்பட்ட நிலையில் பொசனுக்கு போனாலும் இந்த பழைய சிஸ்ட கர்மம் தொலையாது என்பதாக இருந்தது ஏகேடிஆரின் நிலைமை. பொசொன் வழிபாட்டுக்காக மிகிந்தலைக்கு சென்ற அவர் வேறு வழியின்றி இந்த பனிப்பாறை விடயத்தை தொட்டுக்கொண்ட போது நாட்டில் இடம்பெறக்கூடிய குற்றங்களையும் ஊழல் முறைகேடுகளையும் தடுக்க வேண்டிய அரச துறைகளில் உள்ள சில அதிகாரிகளே சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டுக் கொள்கின்றார்களே என விரக்தியுடன் அவர் பொசோன் நாளில் சலித்துக் கொண்டார். அதுவும் கடந்த பௌர்ணமியை முன்னிட்டு, அதாவது மே மாத வெசாக் பௌர்ணமியை முன்னிட்டு தனது கையொப்பத்துடன் வெளியான கைதிகளுக்குரிய பொது மன்னிப்பு என்ற விடயத்திலேயே பெரும் தில்லாலங்கடி முறைகேடு இடம்பெற்ற விடயம் அனுரகுமார திசாநாயக்கவை சலிப்புற வைத்தது. அத்துடன் இலங்கை தீவில் உள்ள அரச இயந்திர பொறிமுறையில் சில அதிகாரிகளை தவிர ஏனைய அதிகாரிகள் அனைவரும் ஊழலில் ஈடுபடுவதற்கான ஆதாரங்களை கொண்ட ஒரு பாரதூரமான கருத்தியல் வளையத்தையும் அவர் வீசியறிந்தார். அவ்வாறான கருத்தியல் வளையத்தை வீசியறிந்த பின்னர்தான் ஜெர்மனிக்கான பயணத்துக்காக நேற்றிரவு விமானம் ஏறிக்கொண்டார். நேற்று மிகிந்தலையில் வைத்து ஏகேடிஆர் பாரதூரமாக வெளிப்படுத்திய கருத்துக்கள் பட்டவர்த்தனமானவை. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலை திணைக்களம் சட்டவிரோதமாக கைதிகளை விடுவித்து வருகிறது. ஸ்ரீலங்கா காவல்துறை சேவையில் உள்ள அதிகாரிகள் குற்றவாளிகளின் பாதுகாவலர்களாக மாறிவிட்டனர். நாட்டில் போலி கடவுச்சீட்டுகளின் புழக்கத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பில் உள்ள ஸ்ரீலங்காவின் குடிவரவு குடியகல்வு திணைக்களமே பாதாள உலக தலைகளுக்கு போலியான கடவுச்சீட்டுகளை வழங்கி வருகிறது. நாட்டில் வாகனங்களை சட்டபூர்வமாக பதிவு செய்வதற்கு பொறுப்பான அதிகாரிகளே கையூட்டுக்களை பெற்று வாகனங்களின் சட்டபூர்வ பதிவை ஊழல் மயப்படுத்திவிட்டதான பட்டியல்களை அடுக்கிய நாட்டின் அரசு தலைவர் இதுதான் நாட்டின் உண்மையான நிலைமை என்றார். இலங்கை தீவுக்கு பௌத்த மதம் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் என்ற அடையாளத்துக்குரிய பொசோன் நாளில் ஏகேடிஆர் கூறிய இந்த விடயங்கள் உண்மையானவை என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை.
ஏனெனில் இந்த ஊழல் முறைகேடுகள் ஏற்கனவே நாட்டில் அம்பலப்பட்டுவிட்டன. அவ்வாறான அம்பலத்தின் பின்னணியில் அந்த ஊழல் முறைகேடுகளுக்கு காரணமானவர்கள் என்ற குற்றச்சாட்டுடன் ஸ்ரீலங்கா குடிவரவு திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளும் சிறைச்சாலை திணைக்களத்தின் ஆணையாளரும் தேசபந்து தென்னக்கோன் உட்பட்ட காவல்துறை உயர் அதிகாரிகளும் மோட்டார் திணைக்களத்தின் உயர் அதிகாரிகளும் கடந்த சில வாரங்களில் கைது செய்யப்பட்டனர். ஆனால் இவ்வாறாக ஸ்ரீலங்காவின் அரசு இயந்திரம் குறித்து உள்ளது உள்ளபடியே சில உண்மைகளை சொன்ன ஏகேடிஆர் இன்னொரு பெரிய விடயத்தை மறைத்திருந்தார். ஏகேடிஆர் மறைத்த அந்த விடயமானது தமிழ் மக்களின் உதிரப்பலி அல்லது அவர்களின் அரசியல் உரித்துக்கள், இல்லையென்றால் அவர்களின் பூர்வீக இருப்பு குறித்த விடயங்களில் அதே அரச இயந்திரம் செய்யும் அடாவடித்தனங்கள் சார்ந்தது. தமிழர்களின் விடயத்தில் அடாத்துக்களும் முறைகேடுகளும் அரச இயந்திரத்தால் செய்யப்படுவது குறித்து ஏகேடிஆர் நேற்று மிகிந்தலையில் வைத்து எதுவுமே கூறிக்கொள்ளவில்லை. அவரால் அவ்வாறு இந்த விடயங்களை பகிரங்கமாக கூறிக்கொள்ளவும் முடியாது. பொதுவாகவே பாகல் போட சுரைகள் முளைப்பதில்லை என ஒரு பழமொழி உண்டு. அதே போலவே இலங்கையில் வாழும் சக தேசிய இனமான தமிழினத்தின் மீதான ஒடுக்குமுறைகளுக்காக சிங்கள பௌத்த அந்தகாரத்தால் வலிந்து சீரழிக்கப்பட்ட இலங்கையின் சமூக பெருமானங்களின் எதிர்வினைகள் தான் இப்போது முழுமையாக நாட்டை தாக்கிக் கொள்கின்றது என்ற பட்டவர்த்தனமான உண்மை இது. இலங்கை தீவில் சட்டத்தின் ஆட்சியை கிள்ளு கீரியாக்கி அந்த தீவின் சமூக கட்டமைப்பை சீர்குலைத்த பொறுப்பு சகல அரசாங்கங்களுக்கும் உரியது. இவ்வாறான யதார்த்தம் உள்ள நிலையில் நேற்று மிகிந்தலை மலை அடிவாரத்தில் திடீர் ஞானோதயத்தை வெளிப்படுத்திய ஏகேடிஆர் ஒரு தேசிய இனத்தை ஒடுக்கிய நகர்வுகளுக்காக இழைக்கப்பட்ட பெரும் முறைகேடுகளுக்கு நீதி வழங்காமல் வெறுமனவே அரச துறைகளை ஊழல் இல்லாத ஒரு பொறிமுறையாக மாற்ற முனைவதாக காட்டிக்கொள்வது தும்பை விட்டு வாலை பிடிக்கும் நகர்வுக்கும் மலையை கெல்லி எலியை பிடிக்கும் நகர்வுக்கும் ஒப்பானது. ஏகேடிஆர் உள்ளது உள்ளபடியே விரும்பிக் கொள்வது போல இலங்கை தீவில் உண்மையாகவே சமூக கட்டமைப்புகள் சீர்திருத்தத்துக்குள்ளாக்கப்பட்டு மீண்டும் அவை கட்டியெழுப்பப்பட வேண்டுமானால் அந்த செயல்முறை தமிழர்கள் மீதான தெற்கின் அரசியல் முறைகேடுகளுக்கு வழங்கும் நீதிகளில் இருந்துதான் ஆரம்பிக்க வேண்டும். இலங்கை மக்களின் குடிமை பொறுப்புணர்வை வளர்ப்பதற்கு ஒழுக்கமான ஒரு குடிமை திட்டம் நிறுவப்பட வேண்டும் என நேற்று மிகிந்தலையில் குறிப்பிட்ட ஏகேடிஆரின் நோக்கம் சிறப்பானதாக இருக்கக்கூடும். ஆனால் இந்த சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி எனப்படும் குடிமை பொறுப்பு இலங்கை தீவில் உள்ள பெரும்பான்மையான சிங்கள மகாஜனதாவுக்கு வெறுமனவே வரிகளை கட்டிக்கொள்வது, தேர்தல்களில் வாக்குகளை செலுத்திக் கொள்வது மட்டுமல்ல, இலங்கை தீவில் தமிழ் மக்களை மதிக்கும் பொறுப்புடனும் அந்த குடிமை பொறுப்பு சேர்ந்தே வரக்கூடும். இலங்கை தீவில் இந்த சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டி பன்முகத்தன்மைக்கு உரியதாக்கப்பட வேண்டும்.
ஆனால் இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் அரச நிர்வாகமே தமிழர்களை மதிக்காமல் மிதிக்கும் போது நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரு ஜனநாயக நிர்வாக அணுகுமுறை உண்மையில் எவ்வாறு உருவாகிக் கொள்ளக்கூடும்? ஆகையால் கடந்த மாதத்தின் வெசாக் தினத்தை மையப்படுத்தி தான் வழங்கிய பொது மன்னிப்பு பட்டியலில் இல்லாத ஒரு நிதி மோசடியாளரே அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்படுவது போன்ற அதிர்ச்சிகள் இயல்பாக இலங்கையில் தொடரத்தான் செய்யும். இப்போது இலங்கையில் அதிர்ச்சிகரமாக ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் அரசாங்கம் உருவாகிய இந்த அரை வருட காலத்தின் போது பொது மன்னிப்பு போர்வையில் சில சிறை கைதிகள் முறைகேடாக விடுவிக்கப்பட்ட அதிர்ச்சிகரமான புதிய பனிப்பாறை இப்போது பகிரங்கப்பட்டுவிட்டது. கடந்த டிசம்பர் கிறிஸ்துமஸ் கால பொது மன்னிப்பின் போது ஐம்பத்தி ஏழு கைதிகளும், கடந்த பிப்ரவரி நான்கு சுதந்திர தினத்தின் போது பதினோரு கைதிகளும் என மொத்தமாக அறுபத்தி எட்டு கைதிகள் இவ்வாறு பொது மன்னிப்பு வழங்கப்படாத நிலையில் விடுவிக்கப்பட்டதாக நாட்டின் சட்டமாதிபர் திணைக்களத்தின் உயர் அதிகாரியான திலீப் பீரிஸ் நேற்று கொழும்பில் நீதிமன்றத்திலேயே பகிரங்கப்படுத்திவிட்டார். இந்த விடயத்தில் தற்போது மாட்டுப்பட்டு பணி நீக்கம் செய்யப்பட்டு குற்ற புலனாய்வு துறையால் அள்ளிச் செல்லப்பட்டு விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்படும் ஸ்ரீலங்கா சிறைச்சாலை திணைக்களத்தின் ஆணையாளர் ஜெனரல் துஷார நிஷாந்த உபுல்தெனியா நேற்று நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்ட போது இந்த விடயம் கூச்ச நாச்சமின்றி சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உயர் அதிகாரியால் சொல்லப்பட்டது. இன்று வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்ட ஜெனரல் துஷாந்த நிஷாந்தவுக்கு பிணை கிட்டியதா அல்லது அவரது காவல் நீடிக்கப்பட்டதா என்பதை நீங்கள் தற்போது உடனடி செய்திகளின் வாயிலாக அறிந்திருக்கவும் முடியும். ஆனால் இலங்கை தீவில் ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலை திணைக்களம் சட்டவிரோதமாக கைதிகளை விடுவித்த இந்த நகர்வல் கூட ஏனோ தெரியவில்லை தமிழ் கைதிகளுக்கு கிட்டிக் கொண்டதில்லை. அதாவது இலங்கை தீவில் இவ்வாறான முறைகேட்டு விடுதலைகள் எல்லாம் வந்தாலும் மருந்துக்கு கூட அதில் தமிழ் அரசியல் கைதிகளுக்கு இடம் வரவே வந்து கொள்ளாது. ஏனெனில் ஸ்ரீலங்காவின் சிறைத்துறையின் ஊழல் முறைகேடுகளுக்கு கூட தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்பது தெளிவாகவே தெரியும். இதற்கிடையே ஸ்ரீலங்காவின் முன்னாள் முதன்மை தலையாரியும் இலங்கை அரசியலின் தந்திரோபாய நரி விழிப்பை கொண்டவருமான Ranil Wickremesinghe வும் இன்று ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் படியேறிக்கொண்டார். தற்போது உள்ளே உள்ள ராஜபக்ச அல்லக்கை அரசியல் முகமும் முன்னாள் சுகாதார அமைச்சருமான கெஹலிய ரம்புக்கவல நாட்டு மக்களுக்கு தரமற்ற தடுப்பூசிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாகவே Ranil Wickremesinghe வின் இன்றைய வாக்குமூலம் வெளிப்பட்டது. கெஹலிய ரம்புக்கவல விடயத்தில் இவ்வாறு இன்று சில வெளிப்படுத்தல்களை ரணில் செய்து கொள்வதற்கு முன்னர் உள்ளூராட்சி மன்றங்களில் தமது ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து நிர்வாகத்தை உருவாக்கிக் கொள்ளும் சூட்சுமங்களுக்காக நேற்று அவர் தமிழ் முற்போக்கு கூட்டணி முகங்களுடன் கொழும்பில் சந்திப்பை நடத்தி கொண்டார். ரணிலுக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணி முகங்களுக்கும் இடையிலான இந்த குசுகுசுப்பில் மனோ கணேசன், பழனி திகாம்பரம், ராதாகிருஷ்ணன் ஆகிய முகங்கள் பங்கெடுத்திருந்தன.
நுவரேலியா மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரத்துக்காக இடம்பெற்ற இந்த குசுகுசுப்பு குறித்து நிச்சயமாகவே சஜித் பிரேமதாசா எந்த அளவு உவப்படைந்திருப்பார் என்பதை தமிழ் முற்போக்கு கூட்டணி முகங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடும். எனினும் சில உள்ளூராட்சி லோக்கல் டீல்களை முடித்த பின்னர் ரணிலுக்கு அவசரமாக ரஷ்யாவுக்கு பறக்க வேண்டிய ஒரு நிலை இருந்ததால் சஜித் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் யானையுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி முகங்களின் குசுகுசுப்பு இடம்பெற்றது. ஏற்கனவே ஏ கே டி ஆர் தரப்புக்கும் சஜித் அணிக்கும் இடையில் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி அதிகாரம் தொடர்பான ஒரு தாண்மை நிலை, அதாவது ஈகோ நிலை தீவிரமாக உள்ள நிலை பகிரங்கமானது. ஸ்ரீலங்கா தலைநகரின் மாநகர நிர்வாகத்தை கைப்பற்றும் விடயம் இப்போது ஏ கே டி ஆர் தரப்புக்கு ஒரு முக்கியமான ஈகோவாக மாறிவிட்ட நிலையில் இன்னும் ஐந்து நாட்களில், அதாவது ஜூன் பதினாறில் கொழும்பு மாநகர சபையின் உறுப்பினர்கள் கூடிக்கொள்ளும் போது அந்த மாநகர சபையின் நிர்வாகம் யாருக்கு போகும் என்பது பளிச்சிடக்கூடும். தெற்கில் இவ்வாறாக புதிய புதிய நகர்வுகளும் அதிர்வுகளும் பெற, வடக்கில் பொது இடங்களில் யாசகம் செய்பவர்களை, அதாவது பிச்சை எடுக்கும் மனிதர்களை கட்டுப்படுத்த தீவிரமான நகர்வுகளை எடுக்கவுள்ளதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் ஒரு செய்தியை நேற்று வெளியிட்டாலும், அதே வடக்கில் உள்ள உள்ளூராட்சிகளில் நிர்வாகங்களை அமைப்பதற்காக அரசியல்வாதிகள் மேற்கொள்ளும் நியோ யாசகம் அல்லது நவ பிச்சையெடுப்புகள் கூச்ச நாச்சம் ஏதுமின்றி பகிரங்கமாகவும் கமுக்கமாகவும் தொடரத்தான் செய்கின்றன. வீதி ஓரங்களில் இருக்கும் சாமானிய யாசகர்களால் தொல்லைகள் ஏற்படுவதாக நேற்று வடமாகாண சுகாதார திணைக்களத்தில் வைத்து முன்னாள் நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் கவலை வெளியிட்டார். ஆனால் சாதாரண யாசகர்களால், அதாவது பிச்சைக்காரர்களால் வடக்கில் ஒரு சமூக உறுத்தல் ஏற்படக்கூடுமானால், அதே வடக்கில் தமிழ் அரசியல்வாதிகளின் ஆட்சி அதிகார நியோ பிச்சை எடுப்புகளாலும் அதே தமிழ் சமூகம் அரசியல் உறுத்தலை எதிர்நோக்கிக் கொள்கின்றது என்பதும் பட்டவர்த்தனமான இன்னொரு விடயம். ஏகேடிஆருக்கு கொழும்பு மாநகர சபை எவ்வாறு ஒரு தாண்மை நிலையாக, அதாவது ஈகோவாக மாறிவிட்டதோ, அதே போல தமிழர் தரப்புக்கும் வடக்கின் யாழ் மாநகர சபை ஒரு ஈகோ நிலையை உருவாக்கியுள்ளது. யாழ் மாநகர சபையை மையப்படுத்திய இருக்கைகளின் எண்ணியல் விளையாட்டை பொறுத்தவரை Douglas Devananda வின் இபிடிபி கட்சி தமிழரசு கட்சிக்கே ஆதரவளிக்கும் எனவும், மறுபுறத்தே சங்கு சைக்கிள் கூட்டணிக்கு ஏகேடிஆர் தரப்பின் மறைமுக ஆதரவு வெறும் என்ற குசுகுசுப்புகளும் கிசுகிசுப்புகளும் உலா வருகின்றன. யாழ் மாநகர சபைக்கான இந்த நம்பர் கேமை பொறுத்தவரை இப்போதைய நிலையில் தமிழரசு கட்சி பதிமூன்று இருக்கைகளில் முதலிடத்திலும், அதற்கு அடுத்தபடியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் தனி கட்சி என்ற வகையில் பன்னிரண்டு இருக்கைகளுடன் இரண்டாம் இடத்திலும் உள்ளது. மூன்றாவது இடத்தில் ஏகேடிஆர் தரப்பு தெரிவு செய்யப்பட்டது நான்கு, உபரியாக கிட்டியது ஆறு என மொத்தமாக பத்து உறுப்பினர்களுடன் உள்ளது. இதற்கு அடுத்தபடியான சமநிலையில் சங்கு அணியும் இபிடிபியும் தலா நான்கு உறுப்பினர்களை மாநகர சபையில் கொண்டுள்ளனர். அதேபோல சஜித் அணிக்கும் ரணிலின் ஐதேகவுக்கும் தலா ஒரு இருக்கை உள்ளது.
இப்போது சங்கு மிதிவண்டி கொள்கை உடன்பாட்டால் வரக்கூடிய பதினாறு இருக்கைகள் தனியொரு கட்சியாக தமிழரசு கட்சியிடம் உள்ள பதிமூன்று என்ற எண்ணியலை மேவியுள்ளதால் புதியதொரு ஆட்டத்துக்காக இபிடிபியிடம் தமிழரசு கட்சி ஆதரவு கோரியுள்ளமை வெளிப்படையானது. ஒருவேளை தமிழரசு கட்சிக்கு ஈபிடிபி ஆதரவை வழங்கினால் இந்த எண்ணியல் ஆட்டம் தமிழரசு ஈபிடிபி கூட்டணி என்ற வகையில் பதினேழாக உயரும். இந்த உயர்வு சங்கு சைக்கிள் அணியை மேவி வரும். ஆனால் இது இறுதியாட்டம் அல்ல. ஏனென்றால் இங்கு ஏகேடிஆர் தரப்பிடம் உள்ள பத்து இருக்கைகளுக்கும் இந்த எண்ணியல் ஆட்டத்தில் முக்கிய கேம் சேஞ்சர் பாத்திரம் இருப்பதால் இந்த கேம் சேஞ்சர் பாத்திரம் தூங்கிக் கொள்ளுமா, இல்லையென்றால் எதிரணியில் இருக்குமா, அல்லது சங்கு சைக்கிள் கூட்டணி எதிர் தமிழரசு ஈபிடிபி என்ற ஆடுகளத்தில் அது ஒரு கேம் சேஞ்சர் பாத்திரமாக மாறுமா என்பதை இன்னும் ஓரிரு நாட்கள் புலப்படுத்திக் கொள்ளும். இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநில தலைநகரமும் அமெரிக்காவின் இரண்டாவது பெரிய நகரமுமான லாஸ் ஏஞ்சல்ஸில் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இடம்பெற்று வரும் போராட்டங்கள் மற்றும் அதனை மையப்படுத்திய வன்முறைகளை தடுக்கும் வகையில் லாஸ் ஏஞ்சல்ஸில் இரவு நேர ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊரடங்கு வேளையில் அங்கு பெருமெடுப்பில் கைதுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை லாஸ் ஏஞ்சல்ஸ் பாணியிலான போராட்டங்களும் வன்முறைகளும் சிக்காகோ, டென்வர் உட்பட்ட அமெரிக்காவின் வேறு சில நகரங்களுக்கும் பரவியுள்ளன. சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் ஆவணமற்ற குடியேறிகளை கைது செய்து அவர்களை நாடு கடத்தும் டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கத்தின் நகர்வுகளை எதிர்க்கும் வகையில் இந்த போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த போராட்டங்களின் சாக்கில் நாசவேலைகள் மற்றும் கொள்ளை சம்பவங்கள் நடந்து கொள்வதால் அவற்றை தடுக்க லாஸ் ஏஞ்சல்ஸின் நகர முதல்வர் கரன் பாசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸின் ஊரடங்கு உத்தரவு சில நாட்களுக்கு நடைமுறையில் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த ஊரடங்கு மத்தியில் கடந்த இரவில் போராட்டக்காரர்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மத்தியில் கூடி வந்ததை அடுத்து பெரும் எண்ணிக்கையிலான கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை போர்க்காலத்தில் பயன்படுத்தப்படும் மரைன்ஸ் எனப்படும் ஈரூடக படையணியில் எழுநூறு துருப்புக்களை லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு நகர்த்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். தற்போது டொனால்ட் ட்ரம்பின் உத்தரவில் அனுப்பப்பட்ட மரைன்ஸ் துருப்புக்கள் நடவடிக்கைகளின் உத்தரவுகளுக்காக காத்துள்ளன. இந்த நிலையில் அமெரிக்க மத்திய அரசின் பணியாளர்கள் அல்லது அவற்றின் பணியகங்கள் தாக்கப்படுவதையோ ஒரு அமெரிக்க நகரத்தை வெளிநாட்டு எதிரிகள் ஆக்கிரமித்து கைப்பற்றுவதையோ ஒருபோதும் தனது ஆட்சி அனுமதிக்கப் போவதில்லை என டொனால்ட் ட்ரம்ப் புதிய சூளுரையை விடுத்துள்ளார். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மையத்தில் ஊரடங்கு உத்தரவு நடைமுறைக்கு வந்த பின்னர் அவர் இந்த கருத்தை தெரிவித்தார். வெளிநாட்டு எதிரிகளின் படையெடுப்பிலிருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் விடுவிக்கப்படும் எனவும் அவர் உறுதி வழங்கினார். இந்த நிலையில் ஆவணமற்ற குடியேறிகள் மற்றும் குற்றவாளிகளை குறிவைப்பதற்கு பதிலாக ட்ரம்ப் நிர்வாகம் கடினமான உழைப்பாளிகளையும் புலம்பெயர்ந்த குடும்பங்களையும் நாடு கடத்துவதில் அதிக கவனத்தை செலுத்துவதாக கலிபோர்னியாவின் ஆளுநர் கவின் நியூசம் கண்டனம் தெரிவித்துள்ளார். கடந்த நான்கு நாட்களில் லாஸ் ஏஞ்சல்ஸில் நானூறு பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த போராட்டங்களில் இடம்பெற்ற வன்முறைகளின் சாக்கில் இருபத்தி மூன்று வணிக நிலையங்களும் சூறையாடப்பட்டுள்ளன.
இந்த நிலையில் ட்ரம்ப் நிர்வாகம் போராட்டத்தை அடக்குவதற்கு மரீன்ஸ் எனப்படும் ஈரூடக படை தரப்பையும் தேசிய காவல் படைகளையும் களமிறக்கியதை எதிர்த்து கலிபோர்னியா ஆளுநரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கலிபோர்னியா ஆளுநரின் கோரிக்கை நீதிமன்றத்தால் தற்போது நிராகரிக்கப்பட்டமை ட்ரம்புக்கு ஒரு சாதக நிலையாக வந்துள்ளது. அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கினால் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளான ஆஸ்திரியா மற்றும் பிரான்சில் நேற்று கல்விக்கூடங்களில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு மற்றும் கத்திக்குத்து தாக்குதல்களில் மாணவர்கள் மற்றும் பணியாளர்கள் பலியான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரியாவின் கிராஸ் நகரில் உள்ள மேல்நிலை பாடசாலையில் நேற்று காலை நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலில் மாணவர்கள் உட்பட பதினோரு பேர் பலியாகிக் கொண்டனர். பலர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் ஒருவர் நேற்று மாலை மரணமாகினார். நேற்றைய துப்பாக்கிச் சூட்டில் பலியானவர்களுக்கு நேற்றிரவு நகரவாசிகள் மெழுகுவர்த்திகளை ஏந்தி அஞ்சலி செலுத்திக் கொண்டனர். முன்னாள் மாணவரான இருபத்தி ஒரு வயதான துப்பாக்கிதாரி தாக்குதலை நடத்திய பின்னர் பாடசாலை கழிப்பறை ஒன்றுக்கு சென்று அதே துப்பாக்கியால் தன்னைத்தானே சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். ஆஸ்திரியாவில் இடம்பெற்ற இந்த சம்பவம் ஐரோப்பிய நாடுகளை உலுக்கிய நிலையில் பிரான்சின் நொஜன் மார்னே பகுதியில் நேற்று காலை இடைநிலை பாடசாலை ஒன்றில் பணியாற்றும் மேற்பார்வையாளர் மாணவர் ஒருவரால் குத்தி கொல்லப்பட்டுள்ளார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.